புதுயுக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கங்கள். திருச்செந்தூரின் கடலோரத்தில் செந்தில் நாதன் அரசாங்கம் தேடி தேடி வருவோர்க்கெல்லாம் தினமும் கூடும் தெய்வாம்சம். செவ்வாயின் அதிபதியாம் செங்கதிர் வேலவனின் பொற்பாதங்களை போற்றி வணங்கி இன்றைய நிகழ்ச்சிக்குள் அடியெடுத்து வைப்போம். இன்றைய நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சியில் 16 செல்வங்களையும் அள்ளித்தரும் இருப்பியல் வாஸ்து குறித்த பல சுவாரஸ்யமான தகவல்களை நம்முடன் பகிர்ந்து கொள்வதற்காகவும் உங்களுடைய கேள்விகளுக்கும் சந்தேகங்களுக்கும் விளக்கம் அளிப்பதற்காகவும் நம்முடைய அரங்கிற்கு வருகை தந்திருக்கிறார் இந்தியாவின் புகழ்பெற்ற முதல் பெண் வாஸ்து வல்லுநர், ஸ்ரீ ஆண்டாள் அழகர் வாஸ்து நிறுவனர், மாற்றுமுறை மருத்துவர், பிருகநந்தி நாடி ஜோதிடர், மலர் மருத்துவர், ரேக்கி ஹீலர், டாரட் ஜோதிடர், பிரசன்ன வித்தகர் என பல சிறப்பம்சங்களையும் தன்னகத்தை கொண்டிருக்கும் வாஸ்து ரத்னா டாக்டர் சஷ்டி ஸ்ரீ டி சரவணாதேவி மேடம் அவர்கள். வாங்க அவரை வரவேற்கலாம். வணக்கம் மேடம், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம்மா. நல்லா இருக்கம்மா, சிறப்பாக இருக்கம்மா. வாழுகின்ற காலமெல்லாம் வளமாக செய்பவளே தேவி உந்தன் திருவடிகள் தினம் பணிவோம் பச்சையம்மா, தினம் பணிவோம் பச்சையம்மா. எனது பெற்றோரின் பாதம் பணிந்து இந்த நிகழ்ச்சிக்குள் அடியெடுத்து வைப்போம். வாழ்க வையகம், வளர்க விவசாயம். ஆண்டாள் நாச்சியார் திருவடிகளே சரணம். நற்பவி நற்பவி நற்பவி. உலகெங்கும் நற்பவி ஒளிக்கட்டும், அனைவரது வாழ்வும் செழிக்கட்டும். யோகி ராம் சுரத்குமார் நற்பவி. நன்றி. சொல்லுங்கம்மா.
மேடம், சரவணாதேவி இருப்பியல் 369 அப்படிங்கிற ஒரு மேஜிக்கல் டொமைன் மூலமா சயின்டிபிக் வாஸ்துவை பயன்படுத்தி நீங்க போற இடமெல்லாம், அது இந்தியா மட்டும் இல்ல வெளிநாட்டுகள்லயும் கூட பாத்தீங்கன்னா வெற்றியாளர்களை உருவாக்கிட்டு வரீங்க அப்படின்னு சொன்னா மறுக்கப்படாத உண்மை மேடம் அது.
சொல்லுங்க. நிச்சயமாங்கம்மா,
அதாவது எண்ணத்தை மாத்துனா எங்க வாழ்க்கை சிறக்கும் அப்படின்னு இருக்கிறவங்கள எண்ணத்தை மாற்றுங்கப்பா, நீங்க வாழ்க்கையில வெற்றி பெறலாம் அப்படின்னு சொல்லி எங்களை எல்லாருக்கும் ஒரு தாரக மந்திரமா நிக்கிறீங்க மேடம். அந்த வகையில உங்களுக்கு ரொம்ப நன்றி சொல்லணும் தான் நினைக்கிறேன் மேடம்.
நிச்சயமாங்க. மகிழ்ச்சிங்கம்மா, நன்றிம்மா.
அதாவது ஒரு புது கான்செப்டே கொண்டு வந்திருக்கீங்க, இடிக்காம உடைக்காம வீட்டுக்குள்ள வீடு அப்படின்னு ஒரு வாஸ்துவை பயன்படுத்தி எப்படி வெற்றி பெறலாம்னு சொல்லியிருக்கீங்க. உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கணும் மேடம்.
நிச்சயமாங்க.
அதாவது என்ன நினைச்சாலுமே நடக்க மாட்டேங்குது மேடம்.
ம்
அதாவது ரொம்ப பணம்ன்றது ஒரு பக்கம் இருக்கட்டும், அது கூட பரவாயில்ல, அந்த ஃப்ளோ கூட இருக்குது.
ம்
வீட்டுல பிரச்சனைகள் அப்படின்னு ஒண்ணு இருக்கும், குழந்தை இல்லாத பிரச்சனை இருக்கும், நோய் நொடியோட பிரச்சனை இருக்கும். இதெல்லாம் தீருமா தீருமா தீருமான்னு நினைச்சு நினைச்சு எங்களை வாழ்க்கையினுடைய பாதி காலத்தை கழிச்சுடுறோம் மேடம்.
நிச்சயமாங்க,
இதெல்லாம் தீர்றதுக்கு வாஸ்து வழி செய்யுமா மேம்?
நிச்சயமாக வழி செய்யுங்கம்மா. இதில் தான் இருப்பியல் அப்படிங்கிற இந்த சாம்ராஜ்யத்தில் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக வாஸ்து அப்படின்னாலே இடிக்கணும் உடைக்கணும் அப்படின்னு சொல்லி பயத்தோடு இருக்கிற மக்களை ஃபஸ்ட்டு அந்த பயத்திலேருந்து வெளியில் கொண்டு வரோம். இதற்கு முக்கியமான ஒரு பகுதி, ஒரு வீட்டோட பகுதி, நீங்கள் சொல்கிற மாதிரி விரக்தி, பயம், எதிர்காலத்தை பற்றிய ஒரு குழப்பம், இதெல்லாம் எங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் அந்த வீட்டோட வடமேற்கு திசை பாதிக்கப்பட்டிருக்கும். அதுவும் குறிப்பாக நம்ம ரொம்ப அக்யூரேட்டாக பார்க்கக்கூடிய இருப்பியல்ல வந்து நமது வடக்கு திசை எத்தனை டிகிரி ரைட் ஆர் லெஃப்ட் திரும்பி இருக்குங்கிறத பொறுத்து கவனிக்கும் பொழுது நிறைய இடங்களில் கிட்டத்தட்ட 99% வடமேற்கு பிரச்சனைகளே கவனிக்க முடியுது. ஏன்னா ஓரளவுக்கு பொருளாதாரம் இருந்தால் கூட அந்த இடத்துல வந்து ஒரு நினைத்த விஷயங்கள் ஒன்றுமே நடக்கிறதில்லைங்கிற சூழ்நிலை ஒன்று. இரண்டாவது பார்த்திங்கன்னா ஒரு பயம், இதெல்லாம் நடக்குமா நடக்காதா, நடக்கலைன்னா என்ன ஆகும் அப்படிங்கிற ஒரு பயம். அது போலவே அந்த இடத்துல வந்து ஒரு விரக்தி, எதுவுமே நடக்காத போது எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது அப்படிங்கிற ஒரு கேள்வி. இது எல்லாமே வடக்கு திசை பாதிக்கப்பட்ட வீட்டில் இருக்கும். குறிப்பாக நான் மக்களுக்கு சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் சொல்லக்கூடிய இந்த இருப்பியல் படி நிறைய விஷயங்களை நான் வந்து எல்லாருமே பயன்படுத்தி நல்ல ஆரோக்கியத்தோட சிறப்பாக வாழணுங்கிற நோக்கத்தில் அதாவது வாஸ்துவை எதுவும் ஒளிமறைவு இல்லாமல் வெட்ட வெளிச்சத்திற்கு கொண்டு வந்து சின்ன சின்ன டிப்ஸ் நிறைய கொடுத்து இதெல்லாம் ஃபாலோ பண்ணுங்க, உங்கள் வீட்டை சுற்றி மரங்கள் என்ன இருக்குன்னு பாருங்கள், இது போன்ற செடிகளை வளர்த்தாதுங்க, வீட்டுக்குள்ளே இது போல் பொருட்களை வைக்காதீங்கன்னு சொல்லி நிறைய விஷயங்களை சொல்லி கொடுத்துட்ருக்கேன். நம்மளோட இந்த நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சியில் உங்கள் நேரத்தை நல்ல நேரமாக மாற்றுவதற்கு. அப்போ இந்த இடத்துல வந்து நம்ம வந்து சொல்லக்கூடிய விஷயத்தையெல்லாம் உங்கள் வீட்டோட கம்பேர் பண்ணி பார்த்துட்டு புலம்பாதீங்க, பயப்படாதீங்க. புலம்புறத்துக்காக பிறந்தவர்கள் அல்ல நாம. அப்போ புலம்பும் போது என்ன ஆகும்னா, இந்த வீடு வந்து உங்களை வந்து வாஸ்துப்படி மாற்றத்தை கொண்டு வரவே விடாது. இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு வீட்டை கூட சரி இந்த வீட்டில் வாஸ்து நம்மளால் இடித்து நிறைய சரி பண்ண முடியாது, நம்ம ஒரு வாடகை வீட்டுக்காவது போயிடலாம் அப்படின்னு சொல்லி நீங்கள் முயற்சி எடுத்தாலுமே கூட இது போல் நீங்கள் புலம்பிக்கிட்டு இருக்கும்போது இந்த வீடு அதற்கும் உங்களுக்கு வழி விடாது. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், அந்த வீட்டுக்கு நன்றி சொல்லணும். எத்தனையோ கஷ்டங்கள் அந்த வீடு கொடுத்திருந்தாலுமே கூட ஓரிரு நல்ல விஷயத்தையாவது அந்த வீடு கொடுத்துருக்கும். அப்போ அந்த வீட்டிற்கு நன்றி சொல்லும் பொழுதும் அந்த வீட்டில் நடந்த நல்ல நிகழ்வுகளை நினைவு கூர்வதும் உங்களுக்கு அடுத்த கட்டத்திற்கு நீங்கள் போவதற்குண்டான வாய்ப்பை இந்த காலம் உருவாக்கி கொடுக்கும். இப்போ இந்த வடமேற்கு அப்படிங்கிறது என்ன பாதிப்புகள் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹை ரூஃப் இருக்கும் ஃபஸ்ட்டு. அப்போ அதாவது உள் மூளை படிக்கட்டு அப்படிங்கிறது வடமேற்கில் போட்டிருப்பாங்க. வெளியிலையும் கேண்டிலிவர் படிக்கட்டு போடுறேன்னு சொல்லிட்டு அதுலேயும் சரியான புரிதல் இல்லாமல் மூடின அமைப்பில் வடமேற்கில் படிக்கட்டும், படிக்கட்டுக்கு கீழே டாய்லெட்டும், செப்டிக் டேங்க் தவறான அமைப்பில் போடுறது. அதாவது வடமேற்கில் செப்டிக் டேங்க் போடுங்க அப்படின்னா வடமேற்கு மேற்கில் கொண்டு போய் செப்டிக் டேங்கை போடுறது. அது போலவே அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நிறைய, அதாவது என்ட்ரி வந்து ஒரு மேற்கு பார்த்த மனையாக இருந்தால் மேற்குலேருந்து ஒரு என்ட்ரி கொடுத்து திரும்ப உள்ளே வந்து வடக்கு வடமேற்கில் உச்சத்தில் உள்ள, அதாவது நீச்சத்தில் உள்ளே போகிற மாதிரி ஒரு வாசல் படி கொடுத்துருப்பாங்க, தலைவாசலை கொடுத்துருப்பாங்க. இதுவும் தவறு தான். இதெல்லாம் நம்மளா நமக்கு ஒரு தீங்கை உருவாக்கி கொள்வதற்கு சமமான விஷயங்கள். அப்போ இது போன்ற அமைப்புகளும் அந்த இடத்துல வந்து டாய்லெட் அப்படிங்கிறது வடமேற்கில் போடலாம் அப்படிங்கிற கருத்தில் கொண்டு அந்த இடத்துல வந்து நிறைய குழப்பங்கள், ஹை ரூஃப் அந்த இடத்துல லோ ரூஃப் இறக்கி போட்டு இந்தியன் டைப்பில் வந்து டாய்லெட் வைக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ஒரு மேடு பண்ணி அந்த இடத்துல ஒரு டாய்லெட்டை அமைக்கும் பொழுதும் சிறிய அறைகளாக அடைத்து அடைத்து அந்த இடத்த வந்து நெகட்டிவ் எனர்ஜி அதிகமாக இருக்கிற மாதிரி பண்ணுறது. இது மாதிரி எல்லாமே நிறைய வந்து தெரிந்தே நிறைய இடங்கள்ல இது வசதிக்காக வாஸ்துவை மாற்றி வாழ்க்கையில் பல பிரச்சனைகளை கொண்டாடுறவங்க நிறைய பேரை இன்னைக்கு பார்க்க முடியுது. அதனால வாஸ்து அப்படிங்கிறது ஒரு அபரிமிதமான வெற்றி வாழ்க்கை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல சப்ஜெக்டு. அதை வந்து சொல்லக்கூடிய விஷயத்த நீங்கள் வந்து உங்கள் வீட்டோட ஒப்பிட்டு பார்த்து அதை சரி செய்வதற்கு முயற்சி பண்ணணும். சரி செய்ய முடியல அப்படின்னா இருக்கவே இருக்குது வீட்டுக்குள்ளே வீடு, உங்கள் வீட்டுக்குள்ளேயே ஒரு ரூமை நல்ல ஆற்றல், நல்ல எனர்ஜி, நல்ல வைப்ரேஷன் உள்ள ஒரு இடத்த நம்ம செலக்ட் பண்ணி அந்த இடத்தில் நீங்கள் சிறிய சிறிய கரெக்ஷன்ஸ் பண்ணி அந்த இடத்துல தூங்கும் பொழுது நிரந்தர வெற்றி, அடுத்ததாக அந்த வாஸ்துவை சரி பண்ணக்கூடிய வாய்ப்புகள், தெளிவான மனநிலை, அதாவது பயமில்லாத ஒரு வாழ்க்கை, குழப்பமில்லாத ஒரு வாழ்க்கை, எடுத்த காரியங்களில் வெற்றி, நல்ல வருமானம், நல்ல புகழ், குடும்பத்தில் அடுத்தடுத்த நல்ல நிகழ்வுகள் நடக்கிறது, மகிழ்ச்சியான குடும்பம், நல்ல தெய்வ பக்தி, இது போல பல விஷயங்களை பாசிட்டிவாக சொல்லிட்டு போகலாம். அப்போ இந்த வாஸ்து எப்படி இருக்கணும் இருக்கக்கூடாதுங்கிறது நிறைய தெளிவாக சொல்கிறேன். அப்போ இந்த எல்லாம் உங்கள் வீட்டோட கம்பேர் பண்ணி பாருங்கள். கம்பேர் பண்ணி பார்க்கும்போது நிறைய தவறுகள் இருக்குது. நம்ம வீட்டில் ஏற்பட்டிருக்கிற எல்லா தடங்கல்களுக்கும், தடைகளுக்கும், குழப்பங்களுக்கும், பிரச்சனைகளுக்கும், வழக்குகளுக்கும், ஆரோக்கிய குறைபாடுகளுக்கும் நம்ம வீட்டோட வாஸ்து தான் நமக்கு பாதிப்பு கொடுத்துட்ருக்குங்கிற புரிதலை கொண்டு வந்துட்டு வாஸ்துவை சரி பண்ணுவதற்கு முயற்சி பண்ணுங்க. அப்போ அந்த இடத்துல வந்து உங்களால் வாஸ்துவை உடைக்கணும், இடிக்கணும் அப்படிங்கிற பயம் இருக்கும் பொழுது அப்பாயின்மெண்ட் வாங்கினீங்க அப்படின்னா நேரடியாக நானே வந்து உங்களுக்கு வீட்டுக்குள்ள வீடு கான்செப்டில் அழகாக ஒரு ரூம் செட் பண்ணி கொடுக்குறேன். உங்களுக்கு உண்டான தெய்வம், நீங்கள் எந்த ஆலயத்துக்கு தொடர்ந்து செல்லும் பொழுது, வழிபடும் பொழுது உங்களுக்கு ஒரு மாற்றம் அப்படிங்கிறதும், மலர் மருந்துகள், சுவிட்ச் வேர்ட்ஸு, நம்பர்ஸு, இது போல் நிறைய விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணும்போதும் உடனடி தீர்வு அப்படிங்கிற ஒரு விஷயமும், நிரந்தர தீர்வை நோக்கி பயணிக்கக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பையும் இந்த இயற்கையும் இந்த காலமும் நிச்சயமாக உங்களுக்கு கொடுக்கும். நான் இந்த காலம்தான் இந்த விஷயத்தை எல்லாமே முடிவு பண்ணுது. சில பேர் சொல்கிறாங்க, இது போல் எங்கள் சொந்தக்காரங்க வீட்டில் இந்த மாதிரி அமைப்பு இருக்குது, அவங்க நல்லா தான் இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நல்லா இருக்காங்கங்கிறது மக்களோட மனநிலையில் என்னென்னா, பொருளாதாரத்தை நல்லா நிறைய பணத்தோடு இருக்காங்க, வசதி வாய்ப்புகளோடு இருக்காங்க, இதை தான் நல்லா இருக்காங்கன்னு சொல்கிறாங்களே தவிர அந்த வீட்டுக்குள்ளே போகும்பொழுது தான் அங்கே என்ன குழப்பங்கள் இருக்குது அப்படிங்கிறத புரிந்து கொள்ள முடியும். அதனால வந்து வாஸ்து உண்மை, வாஸ்துபடி நீங்கள் வீட்டை மாற்றிக்கொள்ளும் போது, இருப்பியல் வாஸ்துபடி உங்களது வீட்டை மாற்றிக்கொள்ளும் பொழுது நிரந்தர வெற்றி, விஸ்வரூப வெற்றி எல்லாருக்குமே கிடைக்கும். நன்றி, நற்பவி.
கண்டிப்பா மேடம், வடமேற்கு எவ்வளவு முக்கியம்னு சொன்னீங்க. அதுல வரக்கூடாதவே அப்படின்னு இருக்குதுங்களா மேடம் ஏதாவது?
நிச்சயமா நிச்சயமா இருக்குங்கம்மா. அதான் வந்து உள்மூல படிக்கட்டு வரக்கூடாது. செப்டிக் டேங்க் வந்து நம்ம வந்து டிகிரி வைஸ் பார்க்கும்போது செப்டிக் டேங்க் தவறுதலாக போட்டுறாங்க. அதே மாதிரி காம்பவுண்டு வந்து வசதிக்கேற்ப ஒரு இடத்த கட் பண்ணி போடுறது. ஒரு மரம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு வடமேற்கில் ஒரு தென்னை மரம் இருக்குது, ஒரு சைட்டு பிரிச்சிருக்காங்க. ஆனால் அந்த தென்னை மரத்தை எடுக்க முயற்சி பண்ணாமல் அந்த தென்னை மரத்தை வெளியில் விட்டுட்டு அந்த இடத்துல ஒரு கட்டு கொடுத்து போடுவாங்க. எந்த மூலையுமே கட் பண்ணக்கூடாது. அது போலவே அந்தந்த பொருட்கள் அந்தந்த விஷயங்கள் அங்கங்கே இருக்கணும். செப்டிக் டேங்க்குன்னா ஒரு 22 டிகிரியில் தான் இருக்கணும். இது போல் நிறைய விஷயங்களை சொல்லலாம். அது இதில் இன்னும் பார்க்கணும் அப்படின்னா இந்த சைட்டுக்கே இந்த மனைக்கே தெருக்கூத்து அப்படிங்கிறது வடமேற்கு வடக்கில் வந்துருச்சு அப்படின்னா டோட்டலாக அந்த குடும்பத்தோட லைஃப் வந்து பல விதங்களிலும் பாதிக்கக்கூடிய வாய்ப்பை இந்த பூமி உருவாக்கி கொடுத்துரும். இதுக்கெல்லாம் கரெக்ஷன்ஸ் அப்படி அந்த மாதிரி தப்பு சப்போஸ் வாங்கிட்டோம், வடமேற்கு வடக்கு தெருக்கூத்து உள்ள ஒரு இடத்த வாங்கிட்டோம், இதில் இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி பயப்படாதீங்க. நேரடியாக வரும்பொழுது அந்த தெருக்கூத்தை தவிர்ப்பது எப்படி அப்படிங்கிற சூட்சமும் இருப்பியல் இருக்கு. எந்த தெருக்கூத்தாக இருந்தாலும் அந்த தெருக்கூத்திலிருந்து பாதுகாத்து அந்த நீங்கள் வாழுகிற வீட்டை சிறப்பான மாற்றத்தை கொண்டு வந்து உங்களை ஜெயிக்க வைப்பதற்குண்டான வாய்ப்பை சரவணாதேவி இருப்பியல் 369 வைத்திருக்கிறது. நன்றி, வாழ்த்துக்கள். நற்பவி. திருவே தாயே ஆண்டாலே, ஸ்ரீவில்லி புத்தூர் ஆண்டாலே, அருளும் அழகே ஆண்டாலே, நின் மலரடி சரணம் சரணம் அம்மா. எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நற்பவி. சொல்லுங்க.
மேடம் அதை அழகா சொல்லியிருந்தீங்க. எண்ணத்தை எப்படி மாத்தணும்னா நன்றி உணர்வோடு இருக்கணும், நம்ம வாழற வீட்டுக்கிட்டேயும் ஒரு நன்றி உணர்வோடு இருக்கணும்னு அழகா சொல்லியிருந்தீங்க.
நிச்சயமாங்க.
ஒரு நேயர்கிட்ட பேசலாம் மேடம். வணக்கம், நேரம் நல்ல நேரம், யார் பேசுறீங்க?
ஹலோ,
வணக்கம்மா, எங்க இருந்துமா பேசுறீங்க?
வணக்கம்மா. வணக்கம்மா, நாங்கள் காஞ்சிபுரத்துலேருந்து பேசுகிறோம்.
நல்லதுமா, உங்களுடைய வாஸ்து சம்பந்தமான கேள்வி மேடம் கிட்ட கேட்கலாமா?
ஆ
வணக்கம்மா நற்பவி, சொல்லுங்க.
ஆமாம் அம்மா, நாங்கள் காஞ்சிபுரத்துலேருந்து பேசுகிறோம்.
சரி,
ஆமாம், நான் எங்களது ஓட்டு வீடு தான், சின்ன வீடு. 40 வருஷமாக ரொம்ப படாத பாடுபட்டுன்னு இருக்கிறோம்.
சரிங்கம்மா.
அது வாஸ்து எப்படி கேட்கணுன்னு எங்களுக்கு தெரியல.
ம்
தெரு பக்கம் வந்து கடை இருக்குது, பின்னாடி வீடு.
சரிங்கம்மா. அதாவது வீட்டில் வந்து வடகிழக்கு பாதிக்கப்பட்ட இடமா மூடிய அமைப்பில் இருக்கிறதா இருக்குங்கம்மா. ஜன்னல்கள் இருக்காது. அதை செக் பண்ணுங்க, அந்த மாதிரி இருக்கான்னு பாருங்க. வடக்கு வந்து மற்ற திசைகளை விட உங்கள் வீட்டில் வந்து மேடாக இருக்கிறதுக்கு நிறையவே வாய்ப்புகள் இருக்குது. அப்போ நமக்கு வந்து ஒரு நல்ல விஷயம் வீட்டுக்குள்ளே நடக்கணும். அது வந்து சின்ன வீடோ பெரிய வீடோ நம்மளோட தரத்துக்கு தகுந்த மாதிரி நல்ல விஷயங்கள் நடக்கணும், பொருளாதாரம் மேம்படணும், கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ச்சி வரணும் அப்படின்னா வடக்கு திசை தான் அதில் வந்து ஒரு நல்ல வேலை பார்க்குது. அப்போ அந்த இடத்துல வந்து இதை நீங்கள் செக் பண்ணுங்கள். வடக்கு பக்கத்தில் உங்களுக்கு ஜன்னல்கள் இருக்கான்னு பாருங்கள். சுற்றுப்புற வாஸ்துல உங்கள் வீட்டில் மற்ற திசைகளை விட வடக்கு வந்து பள்ளமாக இருக்கான்னு பாருங்கள். இதெல்லாம் ரொம்ப நிறையமாக துல்லியமாக பார்த்து சொல்லக்கூடிய விஷயங்கள். அதனால் வந்து இதை செக் பண்ணி பாருங்கள். இன்னொரு விஷயம், இதுக்கு வந்து நீங்கள் வந்து பைரவர் வழிபாடு எடுங்கம்மா. உங்களுக்கு வந்து வாஸ்து குறைபாடுகள் இருந்தாலும் அது சரியாவதற்கும், கடன்கள் இருந்தாலும் கடன் அடையிறதுக்கும், உங்கள் வாழ்க்கையில் ஒரு நிம்மதி கிடைக்கிறதுக்கும், நீங்கள் நினைத்த காரியத்தில் ஒரு அடுத்த லெவல் நீங்கள் போகிறதுக்கு, வெற்றி கிடைக்கிறதுக்கு கால பைரவர் அல்லது எந்த பைரவராக இருந்தாலும் நீங்கள் அந்த கோவில்களுக்கு போகலாம். அங்கே போயிட்டு நீங்கள் வந்து ராகு கால நேரத்தில், குறிப்பாக ஞாயிற்றுக்கிழமை மாலை 4:30 மணிலேருந்து 6 மணிக்குள்ளே ராகு கால வேலையில் இழுப்பெண்ணெயில் தீபம் ஏற்றுங்க. இழுப்பெண்ணெயில் தீபம் ஏற்றி வழிபாடு பிரார்த்தனை மனசார பண்ணும் பொழுது நிச்சயமாக அந்த இடத்துல வருமானம், தொழில் தடை நீங்கிறது, நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம், வாழ்க்கையில் பல சிறப்புகளை காணக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே இந்த வழிபாட்டின் மூலம் உங்களுக்கு கிடைக்கும். இந்த மாதிரி ஒவ்வொரு டைரக்ட் விசிட் வரும்போது ஒவ்வொரு குடும்பத்திற்கும் ஒரு தெய்வம், அந்த தெய்வத்தை தொடர்ந்து அவங்க வழிபடும் பொழுது அவர்களோட வாழ்க்கையில் அடுத்த கட்டம் போகிறாங்க அப்படிங்கிறத நான் நிறைய முறை சொல்லிட்டு இருக்கேன். இதை தான் நான் நேரடியாக ஒரு இடத்துக்கு வாஸ்து பார்க்க போகும் பொழுதும் இதை தான் சொல்லி கொடுக்குறேன். நிறைய ஓடிக்கிட்டே இருக்காதீங்க. நிறைய சில பேரெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு அஸ்ட்ராலஜி பார்த்துட்டு ஜோதிடம் பார்த்துட்டு ஒரு 10 கோவில்களை எழுதி வச்சுட்டு ஓடிக்கிட்டு இருக்காங்க. அந்த கோவில்களில் போய் என்ன பண்ணணும், எதுக்காக நம்ம வழிபடுறோங்கிற விஷயத்தை கூட புரியாமல் நிறைய அலைஞ்சிட்டு இருக்காங்க. இதெல்லாம் நல்ல விஷயந்தான். ஆனால் வந்து நம்மளே ஒரு கஷ்டத்தில் இருக்கும் பொழுது, மனசு குழப்பமான நிலையில் இருக்கும்போது நிறைய ஆலயங்களுக்கு ஓடுறதும் நிறைய வழிபாடுகளை பண்ணுறதும் என்ன புரிதல் இல்லாத ஒரு விஷயமா இருக்கும். அப்போ ஃபஸ்ட்டு நம்ம வீட்டை வந்து வீட்டுக்குள்ளே வீடு கான்செப்டில் நம்ம வந்து இருப்பியல் படி வீட்டை கரெக்ஷன் பண்ணிக்கிறது ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு. செகண்ட் வந்து ஒரு நம்ம குடும்பத்திற்குண்டான ஒரே ஒரு தெய்வம், குலதெய்வ வழிபாடு, வீட்டில் வந்து பிரம்ம முகூர்த்த வழிபாடு, சுக்கிரவார வழிபாடுன்னு சொல்லி வெள்ளிக்கிழமையில பண்ணுற வழிபாடுகள், உங்கள் ஊரில் உங்கள் வீடுகளுக்கு பக்கத்தில் உள்ள கோவில்களுக்கு செய்யக்கூடிய உழவார பணிகள், இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களில் நம்ம ஒரு மாற்றத்தை கொண்டு வரும்போது நிரந்தர தீர்வு, விஸ்வரூப வெற்றி எல்லாருக்குமே கிடைக்கும். அதனால பைரவர் வழிபாடு பண்ணுங்கம்மா. உங்கள் வாழ்க்கையில் ஒரு மாற்றம், உங்கள் வீட்டு வாஸ்து மாறுவதற்குண்டான வாய்ப்பையும் இந்த காலம் கொடுக்கும். நன்றி நற்பவி.
அழைத்ததற்கு நன்றிமா. வணக்கம், நேரம் நல்ல நேரம், யார் பேசுறீங்க?
ஹலோ ஹலோ ஹலோ, நாங்கள் அந்தியூர்லேருந்து பேசுகிறேங்க.
வணக்கம்மா. வணக்கம், பேசலாம். நல்லதுமா, உங்களுடைய கேள்வியை மேடம் கிட்ட கேட்கலாம்.
வணக்கம்மா நற்பவி, சொல்லுங்க.
ஆமாங்க. நான் தூங்குனா கொஞ்சம் மனசு பாரமாகவே இருக்குதுங்க, தூக்கமே வர மாட்டேங்குது. எங்கள் வீட்டுக்காரர் தண்ணி போடுறாருங்க.
சரி, ரெண்டுக்குமே காரணம் உங்கள் வீட்டோட வடமேற்கு திசை வெளிப்புற வாசலையும் உங்கள் வீட்டில் பாதிக்கப்பட்டிருக்கும், வீட்டுக்குள்ளேயும் வடமேற்குல பாதிப்பு இருக்குது.
அதுக்கு எந்த கோயில்? ஆ.
அப்போ இதை சரி பண்ணுனாதான் நிரந்தர தீர்வு கிடைக்குமா. அதுபோல் குடிக்கிறார் அப்படிங்கும்போது இன்னொரு திசையும் சேர்ந்து பாதிக்கப்பட்டிருக்கும். கிழக்கு திசையும் பாதிக்கப்பட்டால் ஆணோட வெற்றி அப்படிங்கிறது அந்த இடத்துல கிடைக்கவே கிடைக்காது. குறிப்பாக தென்கிழக்கு பாதிக்கப்படும் பொழுது குடி அப்படிங்கிற ஒரு விஷயமும் அங்கே வந்துடும். அப்போ வாஸ்து பார்த்து நீங்கள் அந்தியூரில் இருந்தாலும் சரி, அந்தமானில் இருந்தாலும் சரி, உங்கள் வீட்டோட வாஸ்துவை சரி பண்ணினால் மட்டும்தான் இதற்கு நிரந்தர தீர்வு கிடைக்கும். நன்றி நற்பவி. வாய்ப்பு இருந்தால் உங்கள் பக்கத்தில் உள்ள எல்லை தெய்வங்களுக்கு ஞாயிற்றுக்கிழமை அன்று மாலை நேரத்தில் ராகு காலத்தில் தீபமேற்றி வழிபடுங்க. நல்ல நிகழ்வுகள் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும், மாற்றங்கள் வரும். வீட்டை ஏதாவது வாஸ்து சொல்கிறத வச்சு வீட்டோட கம்பேர் பண்ணி பார்த்து புலம்பாதீங்க. ஐயோ எங்கள் வீடு இப்படிலாம் இருக்கேன், நான் எப்போ சரி பண்ண போகிறேன், எனக்கு எப்போ நல்ல காலம் வரப்போகுதுன்னு சொல்லி புலம்பக்கூடாது. தீர்வு உங்ககிட்ட தான் இருக்குது, உங்கள் வீட்டுக்குள்ளே தான் இருக்குது. வீட்டுக்குள்ளே இருக்கும் வீட்டுக்கு வந்து ஒரு நன்றி உணர்வோடு நம்ம வந்து thanks பண்ணும் பொழுதும், அடுத்த லெவலை பற்றி நம்ம நினைக்கும் பொழுதும், ஒரே ஒரு முறை உங்கள் வீட்டை வாஸ்து செக் பண்ணி சரி பண்ணுவதும் நிரந்தர தீர்வு உங்களுக்கு கொடுக்க வைக்கும். நன்றி, வாழ்த்துக்கள் நற்பவி.
மேடம், நிகழ்ச்சியினுடைய அடுத்த நேயர்கிட்ட பேசலாம்.
சரி,
வணக்கம், நேரம் நல்ல நேரம், யார் பேசுறீங்க?
பழனிலேருந்து பேசுகிறேங்கம்மா.
நல்லதுமா, உங்களுடைய கேள்வியை மேடம் கிட்ட கேட்கலாமா?
ஆ ஆ சரிங்க.
வணக்கம்மா நற்பவி, சொல்லுங்க.
நற்பவிங்கம்மா.
சொல்லுங்க.
தெற்கு பார்த்து கேட்டுங்கம்மா, கிழக்கு பார்த்து வீடு திரும்பி இருக்கு.
இருக்கட்டும், வீட்டை பற்றி நான் சொல்கிறேன்.
மாத சரி.
நீங்கள் என்ன விஷயத்துக்காக கேள்வி கேட்குறீங்க அதை சொல்லுங்கள்.
தம்பிக்கு வந்து 4 வருஷமாக கவர்மெண்ட் எக்ஸாம் பண்ணிக்கிட்டு இருக்கானுங்க.
சரி,
வேலை கிடைக்கணும், அதுக்கு தாங்க.
வீட்டோட கிழக்கு மற்றும் மேற்கு திசைகள் கவனிக்கப்பட வேண்டியது. ஏன்னா கிழக்கை விட மேற்கு பாதிப்பில் இருக்கும், அல்லது மேற்கு வந்து பள்ளமாக இருக்கிறது இருந்தாலும் இது போன்ற கவர்மெண்ட் எக்ஸாமில் பாஸ் பண்ணுறது அப்படிங்கிறது ஒரு பெரிய சேலஞ்சாக தான் இருக்கும். இதுக்கெல்லாம் வந்து வாஸ்து பார்த்து உங்கள் வீட்டை சுற்றி உள்ள விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத பார்த்து சரி பண்ணும் பொழுது நிரந்தர தீர்வு கிடைக்குங்கம்மா. இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு விஷயம் நம்ம வாழ்க்கையில் நடக்கலை அப்படின்னாலே நமக்கு ஒரு விரக்தி, தொடர்ந்து நமக்கு வந்து மனசு வந்து ஒரு சோம்பலான சூழ்நிலை, எதையுமே நம்ம எதை வந்து எந்த வேலையை செய்யணும்னு நினச்சாலும் அதுக்கு ஒரு சுறுசுறுப்பு இல்லாத நிலைமை, இந்த மாதிரி நிறைய நெகட்டிவ் தாட்ஸோடு இருப்பீங்க. அப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி இருக்கும் பொழுது இது வந்து நான் சொல்லக்கூடிய இப்போ சொல்கிறது வந்து வாஸ்து கிடையாது, இது வந்து பிராணிக் ஹீலிங் சம்மந்தப்பட்ட விஷயம். அதாவது நம்மளை சுற்றி ஒரு மனிதனை சுற்றி ஆறா அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அப்போ அந்த ஆறா வந்து கண்டாமினேட் ஆகி கெட்டு போகும் பொழுது நம்ம வாழ்க்கையில் எல்லாமே தொடர்ந்து தோல்விகளாக தான் இருக்கும். அப்போ ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து வாஸ்துபடி தான் வீடு மாற்றுறது நிரந்தர தீர்வு. அப்போ அதற்கு நமக்கு இப்போ வாய்ப்பு இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் சரி, எல்லாருமே இந்த விஷயத்தை பண்ணுங்கள். இந்த குளியல் முறையில் வந்து சில பொருட்களை நம்ம குளிக்கும் பொழுது போட்டு தண்ணியில் போட்டு கலக்கி ஒரு வாளி தண்ணியில் போட்டு நம்ம குளிக்கும் பொழுது நம்ம ஆறாவில் உள்ள இந்த நெகட்டிவ்ஸ் எல்லாமே கிளென்சிங் ஆயிரும். அப்போ நம்ம நினைக்கிற விஷயங்களை ஈர்க்கக்கூடிய ஒரு நல்ல மனநிலைக்கு நம்ம வந்துடுவோம். அந்த விரக்தியெல்லாம் போயிடும், பயம் போயிடும், நம்ம எது வந்தாலும் சந்திக்கலாம், இதையும் கடந்து போவோம் அப்படிங்கிற நிலைமையும் ஆல் is well அப்படிங்கிற ஒரு மனநிலைக்கு வந்துடுவீங்க. இந்த குளியலுக்கு ஒரு பொருள், ஒரு சில பொருட்களை சொல்கிறேன், 2 முறை சொல்லிடுறேன், திரும்ப கால் பண்ணி கேட்கக்கூடாது. 10 மணிக்கு இந்த வீடியோ வந்து யூடியூப்பில் வரும், அப்புறமா கூட நீங்கள் பார்த்துக்குங்க. வாய்ப்பு இருக்கிறவங்க எழுதிக்குங்க. அதாவது நம்ம வந்து இந்த ஒரு சில பொருட்களை மிக்ஸ் பண்ணுறோம். அதாவது ஆல இலைகள்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அது அரச இலை, வன்னி மர இலை, வில்வதளம், துளசி இலை, வேப்பங்கொட்டை அப்படின்னு சொல்லிட்டு நாட்டு மருந்து கடைகளில் கேட்டிங்கன்னா கிடைக்கும். அந்த வேப்பங்கொட்டை, பன்னீர் இலை, இந்த மாதிரி இலைகளையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு அது கூட பச்சை கற்பூரம், ஏலக்காய், கிராம்பு, இது எல்லாத்தையும் ஒன்று போல் பொடி பண்ணி வச்சுக்கிட்டு இந்த பொடி வந்து குளிக்கிற தண்ணியில் ஒரு ஸ்பூன் போட்டு குளிச்சிக்கங்க. இது போல் குளிக்கும் பொழுது தலைக்கு குளிச்சிக்கணும். இதெல்லாம் ஒன்றும் உங்களுக்கு வந்து ஹேர் ஃபாலில் முடி கொட்டுறதோ இந்த மாதிரி எந்த பிரச்சனையும் வராது. தாராளமாக குளிச்சிக்கலாம். இது போல் குளிக்கும் பொழுது உங்கள் ஆறாவில் உள்ள நெகட்டிவ்ஸு கிளியர் ஆகும். அப்போ தான் நீங்கள் சிந்திக்க ஆரம்பிப்பீங்க, நம்ம வீட்டை வாஸ்துப்படி மாற்றணும், நமக்கு ஜோதிடத்தின் அடிப்படையில் நிறைய விஷயங்கள் இப்போ வந்து நமக்கு எதிராக நடந்துகிட்ருக்கு, இதையெல்லாம் நம்ம மாற்றிக்கணும், நம்ம வாழ்க்கையில் ஜெயிக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி சின்ன சின்ன டெக்னிக்ஸை நம்ம ஃபாலோ பண்ணலாம். அப்போ இந்த விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது, இந்த பணத்தை ஈர்க்கும் இந்த குடியல் முறையை நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது அடுத்த கட்டம் அப்படிங்கிறது ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. பயன்படுத்துங்கள். நன்றி. நற்பவி.
அருமை. அதாவது வந்து எங்களுடைய அனைத்து சந்தேகங்களுக்கும் நிவர்த்தி சொல்றது மட்டும் இல்லாமல் மக்களை வந்து தாயின் ஒரு கரிசனத்தோட வந்து பார்த்துட்டு இருக்கீங்க. ரொம்ப நன்றி மேடம்.
நல்லதுங்கம்மா, மகிழ்ச்சிங்கம்மா. அங்கே இடி முழங்குது, கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது. என் மாளிகை பாறை கருப்பண்ண சுவாமியின் பாதம் பணிந்து மீண்டும் அடுத்த வாரம் இதே நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன் விஸ்வரூப வெற்றியுடன். இந்த அரிய வாய்ப்பை தந்த புதுயுகம் நிர்வாகத்திற்கும் இங்கு பணிபுரியும் அனைவருக்கும் எனது சிரம் தாழ்ந்த நன்றிகள். இருப்பியல் வாஸ்து கன்சல்டேஷனுக்காக எல்லா மாவட்டங்களுக்கும் டைரக்ட் விசிட் வந்துட்டுருக்கேன். என்னோட நம்பரில் நீங்கள் அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டீங்க அப்படின்னா உங்கள் இடத்துக்கே வந்து உங்கள் வீட்டோட வாஸ்து உங்களுக்கு என்ன பலன்களை கொடுத்துட்ருக்குங்கிறத ஆய்வு பண்ணி அந்த அடிப்படையில் உங்களுக்கு சிம்பிளான கரெக்ஷன்ஸு வீட்டுக்குள்ளே வீடு கான்செப்டில் வாஸ்துவிலிருந்து, வாஸ்துவோட பயத்திலிருந்து நீங்கள் வெளியில் வந்து நல்ல பலன்களை அனுபவிப்பதற்கான ஒரு வாய்ப்பையும் என்னால் செய்து தர முடியும். வாய்ப்பை பயன்படுத்தி நீங்கள் அனைவரும் வாழ்வில் விஸ்வரூப வெற்றி அடைய நான் வணங்கும் ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியாரை வணங்கி வாழ்த்துகிறேன். நற்பவி யோகி ராம் சுரத்குமார். நற்பவி. நன்றி. ஆண்டாள் நாச்சியார் திருவடிகளே சரணம். நன்றி.
நற்பவி மேடம். இந்நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கும் அத்துணை பேருக்கும் இந்நாள் இனிய நாளாக அமையட்டும். புதுயுகத்துடன் இணைந்திருங்கள், மகிழ்ந்திருங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.